வேதத்தை ஸ்ருதின்னு சொல்லுவோம். காரணம் என்ன? இது மனுஷனாக படைக்கப்படல. பல மகான்கள் தங்க காதுல வந்து இந்த அறிவை வந்து கேட்டாங்க. அதனாலதான் மனுஷ புத்தினால கண்டுபிடிக்க முடியாத பாவ புண்ணியத்தை பத்தி, பிரம்மத்தை பற்றிய அறிவு வந்து இது சொல்லுது. முழு வேதாந்தத்துல நம்ம என்ன படிக்க போறோமோ அதோட சாரம், அதாவது கண்டென்ட், நம்ம அடிக்கடி யூஸ் பண்ற வேர்ட்ஸ், அதோட அர்த்தம், இதை புகட்ட பகவத்கீதை, தத்துவ போதம், திருக் திருஷ்ய விவேகம் போன்ற நூல்கள் எழுதப்பட்டிருக்கு. வேதத்தோட கடைசியில இருக்கிறனால அதை வேதாந்தம், உபனிஷத்துன்னு அழைக்கிறோம். அதோட சப்ஜெக்ட் மேட்டர் பார்த்தீங்கன்னா நித்திய ஆனந்தத்தோட அறிவை நம்மளுக்கு புகட்டுவது. உபநிஷத்துல இந்த அறிவு பார்த்தீங்கன்னா உதிரி பூக்கள் போல எல்லா இடத்துலயும் இருக்கு. அந்த உதிரி பூக்கள்லாம் எடுத்து ஒரு மாலையா கட்டுவது போல இந்த தத்துவ போதம், பகவத்கீதை போன்ற நூட்கள் இந்த அறிவை எல்லாம் எடுத்து ஒரே நூல்ல நம்மளுக்கு தருது. ஸ்ருதியை பேஸ் பண்ணி எழுதின நூட்களுக்கு ஸ்மிருதின்னு பேரு. நம்மளும் நம்ம விசாரத்தை தத்துவ போதம் நூலை மேற்கொண்டு பண்ணிட்டு இருக்கோம்.